லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2583வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 28வது பாசுரம். 30 பாசுரங்களை கொண்டது திருநெடுந்தாண்டகம் என்கிற இந்த பிரபந்தம். அதிலே முதல் 10 பாசுரங்கள் ஆழ்வார் தன்னுடைய தன்மையிலான பரகாலனாகவே பாடியது. அடுத்த 10 பாசுரங்கள் தாய் ஸ்தானத்திலிருந்து தலைவியை பிரிந்து சென்று தலைவி பிரிவாற்றமையால் துயரப்படுகிற போது என் பெண்ணின் கதி இவ்வாறு ஆனதே என்று தாயாக புலம்பிய பாடல்கள். கடைசியிலே இருக்கக்கூடிய இந்த 10 பாடல்களிலே பரகால நாயகி என்கிற ஸ்தானத்திலிருந்து தலைவியாக இருந்து தலைவனை பிரிந்து வாடுகிற துன்பத்தை பற்றி பேசுகிற பாடல்கள். அதில் முதல் 5 பாடல்கள் பிரிவு மூலமாகவும் அடுத்த 2 பாடல்கள் தூது விட்டதாகவும், இந்த பாடலிலே பெருமாள் வந்து விட்டால் என்ன செய்வேன் என்று சொல்லுகிறாள். தோழி கேட்கிறா, பெருமாள் வந்துட்டா என்ன பண்ண போறேன்னா மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேன் நான் அவர்கிட்ட. என்ன நினைச்சிட்டு இருக்கார் அவர்? என்ன, நான் பட்ட துன்பத்தை எல்லாம் அவர் பட வேண்டும் என்று சொல்கிறாள். இவனுக்காக காத்திருந்தாலும் இவ்வளவு நாள் ஊடலின் காரணமாக கோபம் கொண்டு பெருமாள் வரட்டும், என்னுடைய முலையிலேயே அவனை கட்டி போட்டு வைத்து விடுகிறேன், அவனை வெளியிலேயே விடமாட்டேன். அதுக்கு தோழி கேட்கிறா, அவர் யார் தெரியுமா அப்படின்னு கேட்டு விசேஷங்களை எல்லாம் சொல்லுகிறாள். பரகால நாயகி யாரா இருந்தா எனக்கு என்ன, ஆனால் நான் அவனை நினைத்து நினைத்து உருகுவேன், அவனை என்னை விட்டு போக விட மாட்டேன் என்று பேசுகிற பாசுரம் இந்த பாசுரம். அப்படி அவன் போய்விட்டால் நான் உயிர் தரிக்க மாட்டேன், அவனையே நினைத்து கொண்டிருப்பேன் என்று சொல்லுமா போலே உள்ள பாசுரம் இந்த பாசுரம். முதலிலே தனியனை சேவிப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோவி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம.
வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேன். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்று உலகம் மூன்றினையும் திரிந்தோர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த வரை உருவின் மகள் மா களிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முளைக்குவட்டில் பூட்டி கொண்டு போகாமை வல்லனாய் புலவி எய்தி என் இலங்கு எல்லாம் வந்து இன்பம் எய்த எப்போதும் நினைந்து உருகி இருப்பேன் நானே. தோழியை பார்த்து கேட்கிறாள். தோழி என்று சொல்கிறாள். தோழி சொன்னால், உனக்கு மன சமாதானம் வந்துவிட்டது போல் இருக்கிறது, நீ சில நல்ல சகுனங்களை பார்த்திருக்கிறாய் போல் இருக்கிறது, எனவே பெருமாள் வந்து விடுவார் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். தோழியை பார்த்து, ஆமா வருவார், நம்புகிறேன் என்று சொல்கிறார். சரி, அப்படி வந்தா நீ என்ன பண்ணுவ? அவரை என்னுடைய மாரிலே அணைத்து வைத்து அப்படியே கட்டி போட்டு விடுவேன், முகம் கொடுத்து பேச மாட்டேன். இவ்வளோ நாள் என்ன கஷ்டப்படுத்தினார் இல்லை, எங்க வச்சார் இல்லை, நான் அவர்கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேன், ஓடப் போகிறேன். ஆனால் அவனை விட்டுவிட மாட்டேன், அவனை நான் கட்டி போட்டு விடுவேன். என்னுடைய முளைமுகட்டிலே கட்டி போட்டுவிட்டு நான் பட்ட பிரணவ அவஸ்தையை அவனும் பட வேண்டும், பிரணய அவஸ்தையை அவனும் பட வேண்டும். நான் முகம் கொடுத்து பேசாததனால் அவன் என்னை கொஞ்ச வேண்டும், அவன் கொஞ்சினாலும் அவனை நான் பேச மாட்டேன் அவனோடு என்றெல்லாம் பேச போக தோழி கேட்கிறாள், அவன் யார் தெரியுமா? நீ என்னமோ சாதாரணமாக பேசுகிற, வந்தா கட்டி போட்டுருவேன்ற, பேச மாட்டேன், முகம் கொடுத்து பேச மாட்டேன்னு சொல்லி அவர் யார் தெரியுமா? தென் இலங்கை, தென் இலங்கைன்னா ராவணேசனுடைய நகரம். அங்கே போய் கோட்டைகள் எல்லாம் அழியபடி அந்த ராவணனை சாகும்படியாக செய்தவன். அப்படி அவனை எழுந்து வெற்றி பெற்றவன். எப்படி திருவிக்கிரமாவதாரத்திலே வாமனனாக சென்று பின்னர் திருவிக்கிரமனாக மாறி எல்லாருடைய தலையையும் கால்வித்தானோ அப்படி வியாபித்தவன். அசுரர்களுடைய அம்சமாக பிறந்த துரியோதனாதிகளுக்கு எதிராக பாண்டவர்களுக்கு ஆதரவாக தேர் நடத்தியவன். கிருஷ்ணன்கிட்ட துரியோதனனும் அர்ஜுனனும் போறாங்க. அர்ஜுனனை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். அர்ஜுனன் கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்றார், ஒரு பக்கம் நானும் தனியாக இருப்பேன், மற்றொரு பக்கம் என்னுடைய சைன்யங்கள் எல்லாம் இருக்கும், முதலில் எது வேண்டும் என்று கேட்க அர்ஜுனன் அவனுக்கு நீ இருந்தால் போதும் கண்ணா என்று சொல்ல, துரியோதனன் அத்தனை சேனைகளையும் வாங்கி கொண்டு போக, ஏனென்றால் கிருஷ்ணனுக்கு சமமான பலம் உள்ளவர்களாம் அவர்கள், வாங்கி கொண்டு செல்ல இங்கோ பார்த்தனுக்கு சாரதியாய் நின்றான். உலகத்தையே சாரதியாக இருந்து இயக்கக்கூடியவன் பார்த்தனுக்கு சாரதியாக இருந்ததிலே வியப்பு ஏதும் இல்லை. ஆனால் துரியோதனன் நினைத்து பார்க்கவில்லை, போருக்கு வரமாட்டேன் என்று சொன்னானே என்று சொன்னால் போருக்கு நான் தனியாக வருவேன், ரதம் ஓட மாட்டேன்னு சொல்லலை. அதனால பார்த்தசாரதியாக இருந்து அந்த துரியோதனாதிகள் எல்லாம் அழியும்படியாக காரியத்தை செய்த பெருமாள், அப்படி மலை போன்ற உருவம் கொண்ட பெரிய யானை போன்ற எம்பெருமானவன். யானை என்ன பண்ணும்? அது நடக்கும் போதே பல உயிர்களுக்கு இம்சையாக இருக்கும், அது யாருக்கும் அடங்காது. அப்படிப்பட்ட மதக்களிறு போன்றவன். அதனால்தான் திருவிக்கிரமாவதாரம் எடுக்கிற போது ஒரு மிகப்பெரிய மதக்களிறு போல உருவெடுத்து தன்னுடைய பாதங்களை அளக்கிற போதே சர்வ திக்குகளில் உள்ளவர்களுடைய தலையிலும் கால்படும்படி போன வியாபித்து நின்றக்கூடிய மிகப்பெரியவன். அவனை நான் அப்படியே அணைச்சிடுவேன். அணைச்சி என்னை விட்டு போக முடியாதபடி நான் அவனை கட்டி போட்டு விட்டு அவனை பிரிந்து பட்ட நான் என்னமெல்லாம் துக்கப்பட்டனோ அத்தனையும் அவன் துக்கப்படணும். என்னுடைய எல்லா அவயவங்களும் என்னிடத்திலே வந்து சேர்ந்து ஆனந்தம் அடையும்படியாக எல்லா காலத்திலும் நான் அவரையே சிந்தித்து முடிந்து பிழைப்பேன். என்னை விட்டு திரும்ப அவன் போகவே முடியாதபடி அவனை அணைத்து கொண்டு விட்டேன். என்னுடைய உடலில் இருந்த பசலை நிறம் போக வேண்டும், என்னுடைய உடல் இளைப்பு போக வேண்டும், என்னுடைய அங்கங்கள் எல்லாம் அவன் எடுத்து களவாடி சென்றான் அல்லவா, அவையெல்லாம் நான் திரும்ப பெற்று அதை திரும்ப பெற்றதையும் இழக்காமல் எப்போதும் அவனையே என்ற சிந்தையிலே வைத்து வணங்கி கொண்டிருப்பேன் என்று பரகால நாயகி காதலியாக பேசுவது போல் இருந்தாலும் பெருமாளை எந்த நேரத்திலும் நான் விடமாட்டேன், பெருமாளை அணைத்து கொண்டிருப்பேன், பெருமாளே எல்லாம் எனக்கு உணர்ந்திருக்கிற பாசுரம் இந்த பாசுரம். பெருமாள் பக்தியில் ஆரம்ப கட்டத்திலே பெருமாள் வேண்டும் என்று சொல்லுகிற போது பெருமாள் காட்சி தருகிறான், காட்சி தருந்து மறைந்து விடுகிறான் என்ற உடனேயே ஆதங்கப்பட்டு மறைந்தானே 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 என்று துக்கப்பட்டு துயரப்பட்டு நோவுப்பட்டு பெருமாள் பிரிவினை தாங்க முடியாமல் இருக்க பெருமாளே மனமிறங்கி மீண்டும் வந்ததற்கு பின்னால் பெருமாள் வந்து விட்டான் என்று தெரிந்தவுடனே பெருமாளே நீ வந்து விட்டாய், இனி உன்னை விடவே மாட்டேன் என்று எப்படி ஒரு பக்தனானவன் அதை கட்டி போடுவானோ, தன்னுடைய அன்பால் தன்னுடைய பக்தியால் கட்டி போடுவானோ, அப்படி நான் அவனை கட்டி போட்டு உயிர் தரித்திருப்பேன் என்று உருகி உருகி இருப்பேன், அவனையே நினைத்து கொண்டிருப்பேன் என்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்லுவார், பூங்கழி வாய் என்னும் திருப்பதிகத்துல சொல்றார், எம்பெருமான் பக்கல் தூது விட்டு விட்டு அனந்தரம் அவன் வந்து முகம் காட்ட அவனை பார்க்காததனால் ஊடல் ஏற்பட்டு இந்த பரகால நாயகி ஊடல் செய்கிறாள் என்று சொல்லுகிறார். இப்போது நம்முடைய ஆற்றாமையினால் பெரிய திருக்கை உள்ள திருக்கையாலும் தூது அளித்ததனாலேயும் சில சுப நிமித்தங்கள் என்றால் சகுனங்கள் தோன்றினது. எனவே அவன் வரப்போகிறான் என்று நினைத்து கொண்டாளாம் இவள். அப்படி அவன் வந்தால் அவனிடம் நான் முகம் கொடுத்து பேச மாட்டேன் என்று சொல்லி அப்பெரியவர் வந்தால் உன் நெஞ்சிலே கிடக்கிறதென்ன என்று தோழி கேட்கிறார். நங்கா, இப்போது உன் நெஞ்சிலே கிடக்கிறதென்ன கேட்க, அதற்கு சொல்லுகிறாள், அப்பெரியவர் வந்தால் பண்டு போல் முகம் கொடுக்க மாட்டேன், அவர் கண்ணெதிரே உயிரை விட்டு முடிந்து போவதற்கு கூட துணிந்திருக்கிறேன் என்று தலைவி சொல்ல, அதை கேட்ட உடனே தோழி கேட்கிறாய், கெடுவாய் மலையோடு மல் பொருத மல்லருண்டோ, உபய உபூதிநாதராய் இருக்கக்கூடிய சர்வசக்திக்குள்ள அவரை போய் நீ எதிர்க்க முடியுமோ என்று சொல்ல, அவர் பெரியவராக இருக்கலாம், ஆனால் என் அன்பிற்கு கட்டுப்பட்டவராக இருப்பார். அவனை நான் என் முலை மீது கட்டி போட்டுவிட்டு அப்படியே உருகி நிற்பேன், அவரை மீண்டும் போக விட மாட்டேன் என்று சொன்ன பாசுரத்தை அனுபவித்தோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்று உலகம் மூன்றினையும் திரிந்தோர் தேரால், மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த வரையுருவின் மா களிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முளைக்குவெட்டில் பூட்டிக் கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி எய்து எண்ணிலங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த எப்போதும் நினைந்துருகி இருப்பேன் நானே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா உத்யாப்தனாபா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடையல் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.